ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி கடலை பயிரிட போகிற நிலத்தை போய் பார்த்தேன். நிறையா பில்லு முளைச்சிருந்தது. எட்டாம் தேதி கடலை பயிரிட்டுறலான்ற ஒரு யோசனையில தான் நிலத்தை போய் பார்த்தேன். இவ்வளோ பில்லு முளைஞ்சிருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தர் என்ன சொன்னார், நீங்கள் இவ்வளோ பில்லு வச்சுக்கிட்டு ஒரு சால் ஏர் ஓட்டி அடுத்த நாள் காலையில் இன்னொரு சால் ஏர் ஓட்டி கடலை போட்டாலும் கடலை சரியாக வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு ஒரு சால் ஏர் ஓட்டி விட்டுருங்க, பொங்கல் அப்போ மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க, மழை பெஞ்சு அடுத்த நாள் நீங்கள் கடலையை விரைச்சிக்கோங்கன்னு சொன்னார். என்னது மழையா? இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தொன்று மழை பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. மழையும் பெய்யல, ஒன்றும் பெய்யல. இதுக்கு மேலே மழை பெய்யுன்ற நம்பிக்கை இல்லை. அடுத்த நாள் காலையில் நான் கடலை போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு இடையில நிலத்துல ஏர் ஓட்டுறவர் ஏர் ஓட்டுறதை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்தார். அவர் இறங்கி வந்து இப்போ ஏர் ஓட்ட வேணாம், ஏர் ஓட்ட ஓட்ட மண்ணு காயுது, இதுதான் கடலை போடுறதுக்கு சரியான ஈரப்பதம், அதனால அடுத்த நாள் காலையில் நாலு சால் ஏர் ஓட்டி கடலை போட்டுடலாம் அப்படின்னாரு. ஆளாளுக்கு என்னை போட்டு பயமுறுத்தி குழப்பிட்டு இருந்தாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், இப்போ சாயந்தரமா ஒரு சால் ஏர் ஓட்டிட்டு அடுத்த நாள் காலையில் கடலையை விரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சால் ஏர் ஓட்டி கடலையை விரைச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டேன். நம்ம நாட்டு கடலையான குத்து கடலை எங்கேயாச்சும் கிடைச்சா சொல்லுங்கன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு காணொலிகள் பதிவிட்டிருந்தேன். அந்த ரெண்டு காணொலிகளை பதிவிட்டதுனால எனக்கு குத்து கடலை கிடைச்சிருச்சு. எப்படி கிடைச்சதுன்றதை அடுத்த காணொலியில் சொல்கிறேன்.